என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் மன வருத்தத்தில் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அதற்கு காரணம் நீ என்னிடத்தில் சொன்ன ஒரு பொய்தான். என் குழந்தையே, அம்மா என்ன சொல்ல வருகிறாய்? நான் எப்பொழுது உன்னிடத்தில் பொய் சொன்னேன்? நீ எதற்காக இப்பொழுது என் மீது மன வருத்தம் கொள்கிறாய்? நானே இங்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிக்கிறேன். எந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நான் தவித்து நிற்கிறேன். எனக்கு ஆறுதலை கொடுப்பாய் என்று பார்த்தால் நீ வேறு உன்னுடைய பிரச்சனைக்கு நான் தான் காரணம் என்று சொல்கிறாயே என்று என் குழந்தை நீ நினைத்து மன வருத்தம் அடைகிறாய். என் குழந்தையே, உன்னுடைய மனதை காயப்படுத்திவிட வேண்டும் என்று அம்மா இந்த செய்தியை உனக்கு கொண்டு வரவில்லை. நான் உன்னிடத்தில் இந்த செய்தியை சொல்ல வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. அதனால் இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை தவிர்க்காமல் நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை சற்று அமர்ந்து கேள். என் குழந்தையே, பதற்றத்தில் எதையும் கேட்காதே. அடுத்த வேலை இருக்கிறது என்று சொல்லி அவசர அவசரமாக கேட்காதே. எனக்காக நீ ஒதுக்குகின்ற இந்த 15 நிமிடமும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய கவலைகளை நீ மறக்கின்ற நிமிடம், உன்னை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தூர எறிகின்ற நேரம், உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை உறுதிப்படுத்துகின்ற நேரம். இதையெல்லாம் நீ உனக்குள் வைத்திருந்தாலே போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு வருகின்ற அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உனக்காக நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத விஷயங்களும் என்றும் என்றென்றும் உனக்கு இந்த வராகியின் அருளால் நிச்சயமாக கிடைக்கும். இதை மனதில் எண்ணிக்கொண்டு இந்த வார்த்தைகளை கேள். என் குழந்தையே, அம்மாவின் மன வருத்தத்திற்கான காரணத்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் எதற்காக உன் மீது வருத்தம் கொண்டேன் என்பதனையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கிருக்கின்ற துன்பங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற என் குழந்தை, அம்மா எனக்கு யாருமே இல்லை, என்னை எந்த துன்பத்திலும் இருந்து மீட்டெடுக்க யாரும் இல்லை, நான் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து எல்லோரும் சிரிக்கின்றார்கள், யாரும் எனக்கு ஆறுதல் வார்த்தைகளை தரவில்லை, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டங்களும் துன்பங்களும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது நடக்காதா என்று நான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்கின்ற என் குழந்தையே, இந்த வார்த்தை உனக்கானது. பலவிதமான துன்பங்களை தாண்டி வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிக்கின்ற என் பிள்ளைக்கானது இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகள். எந்த நொடியிலும் இதையெல்லாம் எண்ணி மேலும் மேலும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ தெளிவாக சிந்தித்து எப்பொழுதும் போல நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நீ என்னவென்று கேட்க வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற பிரச்சனைகளை நான் நன்கு அறிவேன். யாரால் அது உனக்கு கொடுக்கப்படுகின்றது, யார் உன் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகளை உருவாக்குகின்றார்கள், இத்தனை நாளும் யாரெல்லாம் உன்னோடு இருந்து உனக்கான மனவேதனைகளை கொடுக்கின்றார்கள் என்பதனை எல்லாம் நான் நன்கு அறிவேன். எந்த நொடியிலும் இந்த மாற்றங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு அழகாக்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இதற்கு முன்னால் நீ என்னை அறிந்திருக்கவில்லை. ஆனால் என்னை அறிந்த நொடி முதல் நான் உன்னோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். அது உனக்கு தெரிந்த விஷயம். எனக்கு தெரிந்த விஷயம் என்ன தெரியுமா? நீ இந்த உலகத்தில் பிறந்த நாள் முதல் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எல்லா நேரங்களிலும் நான் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். உனக்குத்தான் என்னை இப்பொழுது தெரியும், எனக்கு உன்னுடைய பிறப்பிலிருந்தே தெரியும். அதனால் தாயானவள் என்னை நீ சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. நம் தாயானவள் நமக்காக இருக்கின்றாள் என்பது எப்பொழுதுமே உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று நினைத்து பதறாதே. நான் இருக்கிறேன் அல்லவா? அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அதனால் என் பிள்ளை, நீ எல்லாவற்றையும் சரியாக பகிர்ந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும்.
உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன். உன்னோடு என்றும் எந்த நிலையிலும் நான் உன் கைவிடாமல் பயணிக்கிறேன். சரி, அம்மா இத்தனையும் சொல்கின்றாள். மன வருத்தம் எங்கிருந்து வந்தது? நாம் என்ன தவறு செய்தோம் அப்படித்தானே நினைக்கிறாய்? என் குழந்தையே, மன வருத்தம் வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? என் பிள்ளை, பல முறை நீ தனியாக நின்று கண்ணீர் சிந்தியதை உன் அம்மா நான் பார்த்திருக்கின்றேன். பல முறை நீ உன் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி புலம்புவதை நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் அந்த நேரத்தில் நீ ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்கின்றாய். அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ சொல்கின்ற விஷயம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? அதுதான், எனக்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை, என்னவென்று கேட்பதற்கு இங்கு யாருமே இல்லை என்றுதான் என் குழந்தை நீ சொல்லி அழுகின்றாய். நீ சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தை உன் அம்மாவை எந்த அளவிற்கு ரணப்படுத்தியது தெரியுமா? அனாதை, யாரும் இல்லை என்று நீ சொல்லும் பொழுதெல்லாம் நான் யார்? நான் அப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன பங்கினை வகித்து கொண்டிருக்கின்றேன்? வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தால் மட்டும்தான் இந்த அம்மாவை உனக்கு ஞாபகத்திற்கு வருமா? உன் வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் தொடர்ந்து வந்தால் நான் உன் தாய் இல்லாமல் போய்விடுவேனா? என் பிள்ளையே, அப்படித்தானே நீ சொல்கின்றாய். ஒரு கஷ்டம் வந்ததும் என்னை மறந்து விடுகின்றாயே, உனக்கு யாருமே இல்லை என்று சொல்லிவிடுகின்றாயே, இந்த வாழ்க்கையில் உன்னை கவனிப்பதற்கென்ற யாருமே இல்லை என்று நீ சொல்லி அழுகின்றாயே. என் குழந்தையே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல கஷ்டத்தை யாருக்கும் கொடுக்கவில்லை என்பது நான் நன்கு அறிந்த உண்மைதான். அதை இல்லை என்று நான் ஒருபொழுதும் மறுத்ததில்லையே. அது இல்லை என்று அம்மா ஒருபொழுதும் சொன்னதில்லையே. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எதற்காகவும் நீ வருத்தப்பட்டு நின்றிருக்க கூடாது. எந்த நிலையிலும் நீ என்னை மறந்திருக்க கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ கைவிட்டிருக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியிலும் உன்னோடு நான் இருக்கின்ற தருணங்களை என் பிள்ளை நீ மறந்து உனக்கு யாரும் இல்லை என்று நீ சொன்ன பொழுது நான் தவித்த தவிப்பு என்னவென்று எனக்குத்தான் தெரியும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்தது என்பதனையும், இனி இந்த வாழ்க்கை உன்னை என்னவெல்லாம் ஆக்கிக் கொண்டிருக்கிறது என்பதனையும் நான் நன்கு அறிவேன்.
உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்காக, உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களுக்காக என்றும் என்றென்றும் என் பிள்ளை நான் உனக்காக உடனிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தருணத்திலும் நமக்கு யாருமே இல்லை என்று கைவிடப்பட்ட நிலை வந்த பொழுதிலும் உனக்காக இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த துன்பத்திலும் எந்த வேதனையிலும் உன்னை கடக்க வைத்து உன்னுடைய நிலையை மாற்றி உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு இருக்கின்ற நான் எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் உன்னை கைவிட்டு விடுவது கிடையாது. எப்பேற்பட்ட துன்பத்திலும் உன்னை நான் விட்டு விலகுவது கிடையாது. எதிர்பாராமல் நான் உனக்கு ஏதேனும் கஷ்டங்களை கொடுக்கிறேன் என்றால் என் பிள்ளை நீ அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து விட வேண்டும். அது அம்மா உனக்கு வைக்கின்ற சோதனை அல்லவா? துன்பத்தை கொடுக்கின்றவள் அதிலிருந்து உன்னை மீட்டும் எடுப்பாள் என்பது உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். அதனால் பிரச்சனையின் உச்சத்திற்கே சென்றாலும், வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை புரட்டி எடுத்தாலும், எந்த நிலையிலும் நீ என்னை மறக்கக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னோடு இருப்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருந்து கொடுப்பது எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் சரியாக கொடுக்கும். எதிர்பாராத தருணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நம்பிக்கையையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாட்களில் இனிமேல் உனக்கு என்னவாக இந்த வாழ்க்கை எதை கொடுக்கிறது என்பதனை சற்று தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை உனக்கு இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்த பொழுதெல்லாம் நான் கை கொடுத்து உன்னை தூக்கி இருக்கிறேன். ஏன் உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளே உன்னை கைவிட்ட பொழுதும், உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றவுடன் பொறாமை கண்ட பொழுதும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கிறேன் அல்லவா? அதிலிருந்து உன்னை நான் சரி செய்து நல்லபடியான வாழ்க்கையை நோக்கி அழைத்து வந்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருந்தாலும் என் பிள்ளை எதற்கும் நீ கலங்கி நிற்கக்கூடாது. எந்த விஷயத்திற்கும் நீ வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது. எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ வாழ வேண்டும். எல்லா துன்பங்களையும் தாண்டி நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும்.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் வராகி உன்னோடு இருக்கிறாள் என்பதை மட்டும் மறக்கக்கூடாது. உன்னை பெற்றவர்கள் உன்னை கைவிடலாம், உன் உடன் பிறந்தவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்லலாம். ஆனால் உன் அம்மா நான் என்றும் உன்னை விட்டு நீங்க மாட்டேன். அதனால் எப்பொழுதுமே உனக்கு யாரும் இல்லை என்கின்ற வார்த்தையை மட்டும் நீ சொல்லிவிடாதே. உன் குடும்பத்தினர் உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளின் பொழுது நான் உன்னோடு இருக்கிறேன். வேறு என்ன கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் அந்த கஷ்டத்தில் உனக்கு நான் துணை நிற்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கண்ணீர் துளிகள் வாழ்க்கையில் எப்பொழுதும் வேண்டாம். என் பிள்ளையை மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை ஒருபொழுதும் நீ பலகீனப்படுத்தாதே. நான் உன்னை தேடி வருவதற்கான காரணம் ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளையே, உன்னிடத்திலிருந்து நான் எதிர்பார்ப்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த நிலையிலும் மனதை தளர விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தாலும் அந்த நொடியில் நீ எதையுமே இழந்து விட்டதாக உணராதே. எல்லாம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும். உன்னோடு இருக்கின்ற நான் என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உன்னிடத்தில் ஒப்படைப்பேன். எப்பேற்பட்ட நிலை கண்டும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற வெற்றி ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை உணரத் தொடங்கு. யார் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன, நீ வணங்குகின்ற தெய்வம் நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு எந்த சூழ்நிலையிலும் கஷ்டங்கள் வராமல் நான் தடுத்து நிறுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாலே போதும். இனி துன்பங்கள் இல்லாத நிலை உனக்கு நிச்சயமாக உண்டு. இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாத சூழ்நிலைகள் என்றுமே உன்னை தொடர்ந்து வரும் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். எதற்கும் கலங்காமல் இந்த வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டே இரு. நான் உன்னை நிச்சயமாக சரியான பாதையில் அழைத்துச் சென்று உன்னை காப்பாற்றுவேன். அம்மாவை என்னாலும் சந்தேகிக்காதே. என்னை வருத்தப்பட வைக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.